ஒரு செவன்ட்டி ஃபோர் இயர்ஸ் வயதானவர் எல்டர்லி ஃபீமேல் வந்தாங்க. அவங்களுக்கு பத்து வருஷத்துக்கு முன்னாடி யுனைடெட் ஸ்டேட்ஸில் ஒரு பேஸ்மேக்கர் வச்சதா சொன்னாங்க. இப்போ பேஸ்மேக்கர் பேட்டரி முடிஞ்சிடுச்சு, இந்த பேட்டரியை மாற்றணும்னு சொல்லிட்டு வந்தாங்க. நான் அந்த பேஸ்மேக்கர் வைக்கிற இடம் யூஸ்வலி லெஃப்ட் செஸ்ட்டாக இருக்கட்டும் ரைட் செஸ்ட்டாக இருக்கும், தேடி பார்த்தேன் பேஸ்மேக்கர் எதுவும் அடையாளமே இல்லை, எதுவும் ஸ்கார் மார்க்கும் எதுவும் கிடையாது. சரி எக்ஸ்ரே எடுத்து பார்த்தேன். எக்ஸ்ரேல யூஸ்வலாக அந்த ஒயர்ஸ் எல்லாம் தெரியும், எந்த ஒயர்ஸுமே இல்லை. நான் அப்போ அவங்க கிட்ட கேட்டேன், என்ன விதமான பேஸ்மேக்கர் உங்களுக்கு வச்சாங்கன்னு கேட்டேன். அவங்க வந்து லீட்லெஸ், அதாவது ஒரு வயர்லெஸ் பேஸ்மேக்கர் பத்து வருஷத்துக்கு முன்னாடி வச்சாங்கன்னு சொன்னாங்க. So what is this leadless or wireless pacemaker? இந்த லீட்லெஸ் பேஸ்மேக்கருங்கிறது ஒரு சின்ன பேட்டரி ஹார்ட்டுக்குள்ள டைரக்டா வச்சுட்டு வெளியில வந்துடுது. இந்த பேட்டரி வந்து எப்படி ஏஞ்சியோகிராம் பண்றாங்களோ அதே மாதிரி கால் மூலமா போய் டைரக்டா ஹார்ட்டுக்குள்ள வச்சுட்டு we come out. அடுத்த நாள் பேஷண்ட் டிஸ்சார்ஜ் ஆயிடுறாங்க. It is an amazing revolution இந்த பேஸ்மேக்கர் டெக்னாலஜியில. கடந்த பத்து வருஷமா இது எவால்வ் ஆயிட்டு இருக்குது. இனிஷியலா மெட்ரானிக்ல மைக்ரா பேஸ்மேக்கர்னு கொண்டு வந்தாங்க. இப்போ அதுக்கு பேட்டரி ரொம்ப அதிகமாயிடுச்சு. இப்போ டென் இயர்ஸ் பிளஸ் இதுக்கு பேட்டரி இருக்குது. மைக்ரா டூன்னு வெர்ஷன் வந்துருச்சு. அதே மாதிரி மைக்ரா ஏவி வெர்ஷன் ஒன்று வந்துச்சு, அதாவது ஏட்ரியமோட சிங்க்ரனைஸ் பண்ணி பேசிங் பண்ற அளவுக்கு ஒரு டெக்னாலஜி. இப்போ மைக்ரா ஏவி டூங்கிற செகண்ட் வெர்ஷனும் வந்துருச்சு. அண்ட் இந்த பேஸ் மேக்கர்ஸ் எல்லாம் வீட்டில இருந்தே remote monitoring மூலமாக நான் வந்து கண்காணிக்கலாம். டாக்டராக இந்த பேஸ்மேக்கர் நல்லா வேலை செய்யுதா, நல்லா பேஸ்மிங் எல்லாம் இருக்கலாம். பேஷண்ட் எங்கிட்ட வந்து காட்டணும், பேஸ்மேக்கர் செக்அப்க்கு வரணும்னு அவசியம் கிடையாது. Now we also have this option call Aveir pacemaker. ஆபட்ல இருந்து ஒரு ஸ்க்ரூ மெக்கானிசம், ஹார்ட்டுக்குள்ள போய் ஸ்க்ரூ பண்ணிட்டு வெளியில வந்துடலாம், அவ்வளவுதான். இது again ten years or fifteen years கழிச்சு இந்த பேஸ் மேக்கரை வெளியில எடுத்துட்டு புதுசா இன்னொன்று போட்டுட்டு வந்துடலாம். ஸோ இந்த leadless pacemaker is a revolution in pacemaker technology. No more இந்த மாதிரி பெருசாக பேட்டரி செஸ்ட் கீழேயோ இது கீழேயோ சர்ஜரி மூலமாக வைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த லீட்ஸோ இந்த லீட்ஸ் ரிலேட்டட் காம்ப்ளிகேஷன்ஸோ எதுவும் வராது இந்த பேஸ் மேக்கர்ஸ்னால. Zero percent infections.